M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம். டாஸ்மாக் ஊழல் அமலாக்கத்துறை விட்ட அறிக்கை தமிழ்நாட்டையே அதிர வைத்திருக்கிறது.
அப்படின்னு தெரியல சார்.
இல்ல நியூஸ்ல எல்லாம் போட்டிருக்காங்க. இல்ல ஆயிரம் கோடின்றது பெரிய விஷயம் இல்ல. ஆயிரம் கோடிக்கு ஒரு ஊழல் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
ஆயிரம் கோடி பெருசு தான். ஆயிரம் ரூபாய் ஏன் தரலன்னு கேட்டுங்கிற காலத்தில் நாங்கள் ஆயிரம் கோடி எங்களுக்கு பெருசாகவே தெரில பாருங்க. திமுகனால அப்படி தான் திருடுவாங்க, பின்ன அப்போ அதுக்கு அப்படி மைண்ட் செட்டில் மக்கள் இருக்காங்களான்னு தெரியல.
ம் ம்
அம்மா உணவகங்கள் ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி, அது தேவையில்ல, அதை மூடுவோம் அப்படின் போது எத்தனையோ பொதுமக்கள் யோ அதை வச்சு தான் நாங்கள் காலத்தை ஓட்டுனுக்குறோம். பல பேர் வந்து ஒரு அஞ்சு ரூபாயில் ஒரு காலத்தை ஓட்டுறாங்கன்னா இன்றைக்கி அம்மா உணவகங்களால் தான் நடக்குது அப்படின்லாம் ஒரு சாப்பாட்டு தேவையை அஞ்சு ரூபாயில் முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். சில இடங்களில் இந்த நம்ம ஜிஹெச் மாதிரி இடங்களில் போய் பார்த்துருந்தீங்கன்னா உள்ள அம்மா உணவகம் இருக்கும், வெளியில் இந்த மாதிரியான மத்தியான வேலையில் ஒரு ட்ரஸ்ட்டு வந்து சோறு போடுது. ஒரு ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் நிற்பான் அந்த பிளாட்ஃபார்மில். அவங்க சோறு எடுத்து வர்றதுக்கு முன்னாடியே அவங்களாம் யார்? சோறு தின்றதுங்க வந்தாங்களா? உள்ள பேஷண்ட்டை சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் சாப்பிடுவோம், மிச்சத்தை கொண்டு போய் ஜனங்கிட்ட கொடுப்போம். ஏன்னா உள்ள மூணு ரூபாய்க்கு சாதம் தராங்க இல்லையா அம்மா உணவகத்தில், மூணு ரூபா அஞ்சு ரூபான்னு, அதை கூட மிச்சப்படுத்தணும் அப்படின்னு வாழ்கின்ற இந்த மக்கள் இருக்கிற சமூகத்தில் பொங்கலுக்கு நீ ஆயிரம் ரூபா கொடுத்தா தான் நாங்கள் வந்து பொங்கல் கொண்டாடுவோம் அப்படின்ட்டு இருக்கிற நிலையில் ஒன்றுமே இல்லாதவன் நடந்து போய் பொங்க போய் வாங்குறான். ஒரு கரும்பு எடுத்து இப்படி தோலில் வச்சுன்னு வரான். சைக்கிள் வச்சுக்கிறவன் சைக்கிளில் போகிறான். போயிட்டு ஒரு பையன் வாங்கின்னு அது யூஸ் ஆகுதோ யூஸ் ஆகலையோ எத்தாந்து கீழேயாவது போட்டுடணும், அப்படியே விட்டோம்னா அடுத்தாப்புல நமக்கு ஒன்றையும் தரமாட்டாங்க அப்படின்னு ஒரு சிந்தனை வேற இங்கே சொல்லி விட்டுக்கிறாங்களா. போய் சைக்கிளில் வாங்கி கரும்பை கட்டுறான். இருபது முப்பது லட்ச ரூபா காரில் அண்ணா நகர், பெசன்ட் நகர், அடையார் போன்ற இடங்கள்ல கொண்டு போய் காரை நிப்பாட்டிட்டு அந்த கரும்பை வாங்கி கரும்பு காருக்குள்ளே போக மாட்டேங்குதுன்னு அதை உடைச்சி காருக்குள்ளே வைக்கிற நபர்களும் இருக்கிறான். அப்படி அந்த ஒரு கரும்புக்கு உயிரை விடுறவன் ஒரு ஒன்றும் உதவாத அந்த பைக்கு உயிரை விடுற சில பணக்காரர்கள், அறிவுஜீவிகள், படித்தவர்கள் இவங்க கூட ஆயிரம் கோடின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு அப்ராக்சிமேட். இந்த ஸ்கேமை வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம், நியரிங் ஒன்னே கால் கோடி டெய்லி குடிக்கிறான்.
ம்.
ஒரு ஆளுக்கு ஒரு குவார்ட்டர்னா ஒரு ஒன்னே கால் குவார்ட்டர், அதாவது அப்ராக்சிமேட்லி ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு சாராயம் விற்கப்படுகிறது. அப்போது ஒரு ஒன்னே கால் கோடி குவார்ட்டர்னா ஒரு ஒன்னே கால் கோடி பத்து ரூபா சாதாரணமாக. ஒரு கோடினாலே பத்து கோடி ஆகுது. அப்போ ஒன்றரை கோடினா நியர்லி ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு தனியாகவே வந்து வியாபாரம் நடக்குது.
ம்.
இது எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா
ம். இது சர்ச்சை நீண்ட நாட்களுக்கு முன்பாக எழுந்து அதுக்கப்புறம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நான்
சார்? அதாவது ஒரு ஐநூறுரூவா சம்பளத்துக்கு ட்ரைனேஜ் இருக்குல்ல, அதில் வெறும் ஜட்டியை போட்டு குதிக்கிறான்.
ம்.
ம் குச்சி மூச்சை பிடிச்சி ஏதோ உள்ளே போய் அடைப்பு எடுக்கிறான், போகிறான் வரான். அவர்கள் பெரும்பாலும் முன்னெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் அப்படி சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. ஏன்னா அந்த நாத்தம் ஒப்பாது சார். அவங்ககிட்ட பத்து ரூபா பிச்சை எடுக்கிறான் சார், திருடுறான் சார் கவர்மெண்ட்டு. டேய், நான் ட்ரைனேஜில் பீ அள்ளுறேன்டா, சாக்கடைக்குள்ளே உள்ளே போகிறேன், நான் வந்து என்னோட அந்த நாத்தத்தை போக்குவதற்கு இல்லை எனக்கு ஒரு ஒரு மாற்றம் தேவைப்படுகிற போது நான் வந்து உன் ஒயின் ஷாப்பில் நின்னா என்கிட்டையும் பத்து ரூபா இருபது ரூபா வாங்குறேன். எவ்வளோ காரி துப்புன பழுப்பு இது. அப்போது இந்த ஸ்கேம் ஈடுக்கே இப்போ தான் தெரியுதா? ஏயா நாலு வருஷமாக நாங்கள் வந்து பத்து ரூபா இருபது ரூபான்னு வாங்கினுக்கிறோம், கொடுத்துனுக்குறோம். கடையை வந்து பன்னெண்டு மணிக்கு தரேன்னா வந்து ஆறு மணிக்கு திறக்கிறாங்க. பார்களில் வந்து வெறும் அன்ஸை போட்டு கொதிக்க வச்சு அதில் எதையாவது அதை எதை மிக்ஸ் பண்ணி சரக்கா தரதா பல புகார்கள் எழுந்திருக்கு. நாங்களாம் இந்திய குடிமகன் இல்லையா? இவ்வளோலாம் குடித்து எங்களை ஒரு கவர்மெண்ட் சீரழிக்குது சார். குடிக்க நான் அடிமையாயிட்டேன், எனக்கு குடி தேவை அப்படின்னு நிலையில், சரி நம்ம பிள்ளைங்க தானே, நம்ம ஊருக்காரன் தானே, கொஞ்சம் நல்லா குடியாவது குடிக்கிட்டோம், உடம்பு கெடாமல் இருக்கட்டும் அப்படின்னா அது அரசாங்கம் பார்க்குதா? நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, ஒரு பிஸ்கெட் கம்பெனி வச்சுருக்கீங்க சார். ஒரு பொருள் அடக்க விலை இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வித்த கவர்மெண்ட் விட்டுருமா உங்களை? அந்த திருட்டு வேலை நீ செய்யலாமா? அட்லீஸ்ட் அந்த இருபது ரூபாய்க்கு தயாரிக்கிற பொருள் கூட என் உடலுக்கு உகந்த பொருள் இருக்கா? அப்போ யார் தான் இதை கேட்கறது? அப்போ என்ன பிடுங்கிறதுக்குன்னு ஒரு மத்திய அரசு இருக்குது, அப்படியே விட்டுருவியா? உனக்கு எப்படின்னா தேவைன்னா வருவேன், ஏ என்ன வச்சிருக்க பையில, சரி சரி மூடு மூடு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு போயிடுவியா? எப்படி இது? அப்போது இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்க ஆயிரம் கோடி எல்லாரும் பதறான். எவன் பதறான்? ஏதாவது ஒரு நாலஞ்சு யூடியூப் சேனல்கள் பேசுது.
ம்.
இந்த ஆயிரம் கோடி இன்னைக்கு ஏதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் விவாதம் இருக்கா சொல்லுங்கள்.
பட்ஜெட் வந்துருச்சு, அதனால அது மறைஞ்சிருக்கும்.
இது வந்து சார், இது ஒரு நாலஞ்சு நாளாக போயிருந்தது இல்லை. அப்பயே சொன்னாங்க ஒரு லட்சம் கோடின்னு பல இடங்களில் செய்தியெல்லாம் வந்தது இல்லை. குறைஞ்சபட்சம் ஏன் நாலு நாளாக தேடுறதுக்கு என்னையா இருக்குதாங்க, கைப்பணிக்கிறதுக்கே கண்ணாடி அப்படின்னா அது ஏதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதை விவாதிச்சுதா? இல்லை நடக்கவே இல்லையா ஸ்கேமு? நடக்கலாம், மத்திய அரசு மீதாவது போய் சொல்லுங்க
இல்ல சார், இப்போதான் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இன்னும் அதெல்லாம் போயிட்டு பெரிய அளவு.
சார். இந்த குற்றச்சாட்டு ஒன்றும் புதுசாக இவன் வந்து வானத்துலேருந்து இறங்கி கண்டுபிடிக்கல சார். இது எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? இப்போ உங்களுக்கு நம்ம முன்னாள் நிதியமைச்சர் மரியாதைக்குரிய பிடிஆர் சொன்னார், தேர்ட்டி பர்சன்ட் லீக்கேஜ்னாரு. எந்த துறையில்? பர்டிகுலராக இந்த துறையில் தானே சொன்னார். தேர்ட்டி பர்சன்ட்னா ஐம்பது ரூபா நீ ஐம்பது ரூபா நான், அவர் கணக்குக்கு தேர்ட்டி பர்சன்ட். அந்த தேர்ட்டி பர்சன்ட்டுங்கிறது பன்னெண்டு மணியிலிருந்து பத்து மணி விற்கிற சரக்கோட அளவு தேர்ட்டி. பத்துலேருந்து மறுநாள் காலை வரை, மறுநாள் பன்னெண்டு வரை விற்கிற சரக்கோட மதிப்பு பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. பத்து மணி நேரத்தில் தேர்ட்டி பர்சன்ட் லீக்கேஜ். மிச்சம் பன்னெண்டு மணி நேரத்தில், பன்னெண்டு பதினாலு மணி நேரத்தில், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்ல, மிச்சம் பதினாலு மணி நேரத்தில் அப்படியே ஒன்றரை மடங்கு லீக்கேஜ் ஆகும்ல. ஒரு முப்பது ப்ளஸ் முப்பது ப்ளஸ் பதினஞ்சு, seventy five percent leakage. One தேர்டாக பிரிங்க, எழுபத்தஞ்சி சதவீதம் லீக்கேஜ் ஆகும், இருபத்தஞ்சி சதவீதம் குடத்தில் பிடிக்கப்பட்டு அரசு கஜானாவில் சேர்க்கப்படுகிறது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, ஒன்றுமே நடக்கலையேங்க. சரி, இன்றைக்கி வந்து இடி வந்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ராக்சிமேட்லி இது ஒரு ஆயிரம் கோடி. அதுவும் அவன் சொல்கிறான் பாருங்க, ஏதோ அதிகாரிகள் மாற்றினது, ஸ்டாஃபை மாற்றினது, என்ன இதுலேயே ஆயிரம் கோடி வந்துட்டு போதே. என்ன ஒரு மாவட்ட அந்த டிஜிஎம்மோ ஏதோ சொல்கிறாங்க, அதுக்கு போட்டால் என்ன ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு ஐம்பது லட்சம் வாங்கின்னு வருவாங்களா? அதாயா பத்தாயிரம் இப்போ அது நூறு ஆயிரம் கோடி. ம் அப்போது நீங்கள் சொல்கிறீங்க பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா வாங்குறாங்க. சரி, வேற நேரடியாக ஃபேக்ட்ரியிலேருந்து டாஸ்மார்க் அந்த குடோனுக்கு வராமல் ஒன்று வருது, ஒன்று இப்படியே டைரெக்டாக கடைக்கு வருதுன்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
அப்படி தானே இப்படி சொல்கிறீங்க? அப்போது கடைக்காரனோட அது முடிஞ்சிருமா? முன்னாடி அப்படி தான் சொன்னானுங்க, பத்து ரூபா அது வந்து கடையில் வேலை செய்கிறவங்க அந்த மேனேஜரு சூப்பர்வைசரு அதோடு முடிஞ்சிடுது. ஒரு நாளைக்கு ஒரு கடையில் ஒரு சாதாரணமாக ஒரு ஐம்பதுல ஐம்பதாயிரம் பாட்டில் விற்கப்படுதுன்னா ஐம்பதாயிரம் இன்ட்டு பத்து ரூபா எவ்வளோ? அஞ்சு லட்சம் இல்லை? அஞ்சு லட்சம் தானே? அஞ்சு லட்சத்தை கடையில் வேலை செய்கிற நாலு பேர் திருடி போடுவானா? அப்படி திருடுவதை அரசாங்கம் விட்டுருமா? எம்எல்ஏ விட்டுருவானா? எம்பி விட்டுருவானா? அமைச்சர்கள் விட்டுருவாங்களா? இல்லை, ஒரு கடையில் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்சமாடா உங்களுக்கு. அப்போது அது கடையோடு நின்று விடாது. அப்போ அது எங்கே போகுது?
ஏதோ கரூர் கோஷ்டி கரூர் கோஷ்டின்னாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு தானே சார் நடக்குது.
ம்.
அதால இந்த மக்கள் யாரும் இதை பெருசாக பார்த்துக்கிறது இல்லை. நீங்கள் டெல்லியில் ஒன்றும் பெரிய லாஸ் இல்லை, ஒரு ஐநூற்றி அறுபது கோடின்றாங்க, ஒரு ஆயிரம் கோடி அரசுக்கு லாஸ்ன்றாங்க.
ம்.
ஆனால் அவர்கள் கெயின் எவ்வளோ? துணை சிஎம் இருக்கார்ல மணிஷ் சிசோடியா, அவர் மேலே வச்ச அலிகேஷன் என்ன? ஏர்போர்ட்டில் ஒரு பத்து கடை திறக்கிறதுக்கு நம்ம பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒரு பிக்ஸின்ற ஒரு கம்பெனி வந்து அப்ளை பண்ணுது. அது வந்து அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்குள்ளே வாங்குகிற அந்த நோ அப்ஜெக்ஷனை வாங்கலை. அப்படின்னும் போது டெண்டருக்கு நீ தயாரானவனாக இருந்தால் இருக்கணும், நீ அதற்கான தஸ்தாவேஜுகளை உன்னால் தயார் பண்ண முடியலன்னா அந்த டெண்டர் காசை திருப்பி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சட்டம், அவங்களோட பாலிசி, லிக்கர் பாலிசி. ஆனால் அதில் வந்து ஒரு முப்பது கோடியை அவர் வந்து திருப்பி கொடுத்ததாகவும் ஒரு கணக்கு. அந்த பணத்தை கோவாவோட தேர்தலுக்கு செலவு பண்ணாங்க அப்படின்னு ஒரு அலிகேஷன். அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி கட்சி தலைவர் மூலியமாக வெறும் நூறு கோடி ரூபாய் இந்த லிக்கர் பாலிசியில் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு நூறு கோடி. அப்புறம் நம்ம ஆந்திரா தெலுங்கானா முதல்வரோட மகளுக்கு கொஞ்சம் காசு, அப்படி இப்படின்னு சேர்த்தா அது ஒரு இரநூறு கோடிக்குள்ளே வரும் சார், அவ்வளோதான். அதுக்கு அந்த மாநிலத்தின் துணை முதலமைச்சர் சிறைக்கு போனார். ஒரு பெண் சிறைக்கு போனார், முதலமைச்சரின் மகள் உறவினர் சிறைக்கு போனாங்க, சிஎம்ஏ சிறைக்கு போனார். பெரிய இஷ்யூ ஆச்சு. அவங்க ஒன்றும் அதில் ஒன்றும் பெருசாக கூட பண்ணிடல. அந்த வெளிநாட்டு பீர் வகைகள் இறக்குவதற்கு ஒரு ஐம்பது ரூபா டேக்ஸ் போட்டாங்க. இவன் பெருமையாக சொல்கிறான், நாற்பத்தைந்து கோட்டு இருக்கிற ஒரு பாக்ஸுக்கு எழுபது ரூபாயிலேருந்து நூறு ரூபாய் லஞ்சம் வாங்கினார்.
ம்.
லஞ்சம் கொடுத்தவன் யாரா? அரசாங்கத்தில் இருக்கிறவன். அதான் முக்கியம். ஜெகத்ரட்சன் எங்கே இருக்காரு? இன்னைக்கு இந்த ரெண்டு மூணு கம்பெனி சொல்கிறாங்கல்ல, எஸ்என்ஜே, கால்ஸ், இவங்கெல்லாம் யார் கூட இருக்காங்க? அரசாங்கத்தை நடத்துகிற நான் நானே லஞ்சம் வாங்கிக்கிறேன், நானே கமிஷன் வாங்கிக்கிறேன் அப்படி இன்னைக்கு கணக்கு சொல்கிறாங்கல்ல. அப்போது கம்பேர் டு டெல்லி இது ஒன்றுமே, இது கம்பேர் டு தமிழ்நாடு டெல்லி ஒன்றுமே இல்லை. ஆனால் சிறைக்கு போனார்கள். ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு அதுவும் ஒரு காரணமாக அமைஞ்சுது. கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுத்தான், ஒரு நாலஞ்சு கடைகளை திறந்துங்க எக்ஸ்ட்ரா, ஒரு மூணு மணி வரைக்கும் லீகலாகவே விற்றுங்க, ஹோம் டெலிவரி பண்ணுங்க, சில டிஸ்கவுண்ட் தரேன், எம்ஆர்பி ரே ரேட்டை நீங்களாக குறைச்சிக்கலாம், கொஞ்சம் லைட்டாக ஏற்றிக்கலாம், குறைக்கலாம், நிர்ணயிக்கலாம்னா என்ன அர்த்தம்? ஒன்று குறைக்கலாம், இல்லை ஏற்றிக்கலாம், நீ விருப்பப்பட்டா ஃப்ரீயாக கூட கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு மாறுதல் செஞ்சாங்க. அந்த மாறுதலுக்கு அவங்க ஒரு லாபம் ஈட்டுறாங்க. அந்த லாபம் பல செல்போன்களை பயன்படுத்தினா, சிம் கார்டை உடைச்சாரு, அது இதுன்னு திட்டு பயலுக்கு செய்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதற்கு அவர்கள் சிறைவாசம் அனுபவித்தார்கள். ஒரு ஆட்சி மாற்றம் நடந்திருக்குது. அது ஒரு பெரிய பேசுபொருளாக பேசப்பட்டது.
ம்.
தமிழ்நாட்டில் பாருங்கள், நான் எங்கள் வீட்டிலேருந்து வரும்போது பத்து மணிக்கு கிளம்புனேன். பத்து மணிக்கு ஒரு நூறு இரநூறு பேர் நிற்கிறான் கொஞ்சம் பாசல்ல. டேய், நேற்று தானடா ஆயிரம் கோடி ரூபான்னு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க, அதை பற்றி கூட அவன் பேச மாட்டான் சார். இன்றைக்கி ஒரு இப்போ ஒரு நண்பர் சொன்னார், ஒரு வீடியோ வந்தது பார்த்தியான்னாரு. ஏதோ ஒருத்தன் ஒரு குவார்டர் பாட்டில் வச்சுன்னு பாதி குடிச்சிட்டு இங்கே பாரு இது எக்ஸ்பைரி ஆகி போச்சு இந்த பாட்டிலு, இதை விற்கிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ இப்போ பரவி இருக்காம. அப்போது ஒன்றுமே கேட்காம ஜனங்க இருக்கிறாங்க.
இல்ல, தாக்கு பிடிக்க முடியாம அரசியல் பழிவாங்கல் ஈடுபடுறாங்க. டெல்லியில போட்ட சதி திட்டத்துல, சத்தீஸ்கர்ல போட்ட சதி திட்டத்தை திட்டத்தை நான் போனதில்லை.
நீங்கள் ஒயின் ஷாப் போயிருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் அனுப்புங்க, எம்ஆர்பி ப்ரைஸில் தான் சரக்கு தரான்னு சொல்லுங்க, அப்படியே இதை கட் பண்ணி நம்ம போயிடலாம்.
இப்ப அப்படிதான் இப்ப தராங்களாமே சார்.
யார் என்னைக்கு? இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கா? நேற்று நைட்டு?
இல்ல, ரொம்ப நாளைக்கு முன்னாடி இது நடந்த அப்படி ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்தது.
நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். எப்படிங்க அந்த ரூமில் நாலு பேர் இருக்கிறோம், இந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தர் ஒயின் ஷாப் போகிற ஆள் இருப்போம். ஏன்னா ஒரு ஒன்னே கால் கோடி பேர் குடிக்கிறான்றான், நம்ம நாலு பேர் இருக்கிறோம், எப்படியும் ரெண்டு ரெண்டாவது இதுலலாம் ஒயின் ஷாப் போகிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு தெரியும் அது. இல்லை இப்போ கூட போய் ஒரு ஒயின் ஷாப்பில் ஒரு குவார்டர் பாட்டில் வாங்கிடுவாங்க, என்ன நிலவரம்னு பார்த்துருவோம்.
ம். ஒருவேளை அமைச்சர்களுக்கு தெரியாம முதலமைச்சருடைய கவனத்துக்கு போகாம இதெல்லாம் நடக்குமோ?
அதுதான் ஒரு கடையில் நாலு பேர் இருக்கிறான்னா ஒரு லட்ச ரூபாய் ஒரு ஸ்டாஃப் சம்பாதிக்க கவர்மெண்ட் விட்டுருமா? இல்லை அமைச்சர் துறை அமைச்சர் விட்டுருவாரா? சொல்லுங்க சார், விட்டுருவாரா?
ம். ம்.
விட்டுருவாரா? விட மாட்டாராங்க.
விட மாட்டார்.
அப்புறம் ஏ சம்பள உயர்வு கேட்டாலே டாஸ்மார்க் நஷ்டத்தில் ஓடுதுன்றாங்க. அந்த ஊழியர்லாம் போராட்டம் பண்ணுறாங்க, மாநாடெல்லாம் கூட்டுறாங்கல்ல. அப்போது இது எல்லாருக்கும் தெரிந்தது. நீங்கள் இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் போகணும்னு வச்சுங்க, ரிஜிஸ்டர் இருக்கிறார்ல, எல்லாத்தையும் பார்த்துடுவார், எல்லாமே சரியாக இருக்கும். இருந்தாலும் பொண்ணு வைக்கிறதுல பூ வைப்போம், எல்லாம் சரியாக இருந்தால். கொஞ்சம் குறையாக இருந்தால் பொண்ணே வைக்கணும். டக்குன்னு ஒரு கால்குலேட்டர் போடுவார் அப்படின்னுவார். சில இடங்களில் அவர்கிட்ட கொடுத்துட்டா போதும், அவர் டோட்டலாக எல்லாருக்கும். நீங்கள் ஒரு ஒரு செக்ஷனாக போய் ஒரு இல்லை ஒரு ஒரு ஆஃபீஸராக சூப்பரண்டு, இவர் கையெழுத்து வாங்குறவர், இவர் ரேக் எடுக்கிறவர், அப்படி கொடுக்க தேவையில்லை. அப்படிலாம் இருக்குல்ல. ஒரு பெருந்தொகை ஒரு சாதாரண ஒரு ஆளுக்கு எப்படி சம்பாதிக்க? அப்போல்லாம் இன்றைக்கி வந்து டாஸ்மார்க்கில் வேலை செய்கிறவங்களாம் இன்றைக்கி வந்து எல்லாம் பென்ஸு, போர்ஸு, பிஎம்டபிள்யூ அந்த மாதிரிலாம் வரணும். எல்லாரும் ஒரு ஒரு ஐம்பது ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா வீட்டில் தானே இருக்கணும். நீங்கள் சொல்கிற கணக்கு பார்த்தா அப்பாவி புள்ளியை காட்டி எல்லாம் செந்தில் பாலாஜியை காட்டி அரசாங்கத்தை காட்டி திட்டு போய புள்ளுங்க இவனுங்க ஏமாத்திட்டானுங்கன்ற மாதிரிலாம் இருக்குது.
ம்.
இடி வந்து கரெக்டாக சொல்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் இந்த டிரான்ஸ்ஃபரு அதெல்லாம் விட்ருங்க. இந்த பாட்லிங் கம்பெனிங்க ஒரு நாலஞ்சு பேரை சொல்கிறாங்க. தேவி பாட்டில்ஸு, கிறிஸ்டல் பாட்டில், அப்புறம் ஜிஎல்ஆர் ஹோல்டிங்கு, இந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த ஸ்கேமுக்கே காரணம். ஏன்னா பாட்டிலை வச்சு கணக்கு வரக்கூடாதுன்றதுக்காக அப்படியே திருப்பி ரொட்டேஷன்லேயே எல்லாத்தையும் விடுறாங்க.
டைரக்ட் மணி அப்படி கொடுக்கறது, தயாரிக்கிறது, ஒருத்தர் கம்பெனியில் கொடுக்கறது, காசு வாங்குறது, திருப்பி அப்படியே ரொட்டேஷன்லேயே வருது அப்படின்னாங்க. இப்போ இந்த பாட்டில் கம்பெனி மட்டுமே செஞ்சுருக்குமா? பாட்டில் கம்பெனி செஞ்சால் ஜெகத்ரட்சன் போய் சொல்ல மாட்டார். திருட்டு பையன் நீங்கள் ஒரு பாட்டில் கம்பெனிக்கு வந்து டெண்டர் கொடுத்துருக்கீங்க, ஏங்கிட்டே வந்து இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ வருது தெரியுமா அப்படின்னு ஆழ்வார் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? ஏன்னா ஆழ்வார்கள் வந்து மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் இல்லை, மனிதனை இவங்க வளரணும்னு பார்க்குறவங்க இல்லை, எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கணும்னு நினைக்கிறவங்கள ஆழ்வார்கள். அப்போ எப்படி அவர் இந்த ஸ்கேமுக்கு வந்து துணை போவார்? அப்போது இது ஒரு மட்டத்தோடு நிற்கிறது இல்லை, இது ஒரு ஃபுல் சர்க்கிள்.
ம். ம்.
இந்த சர்க்கிள் ரொம்ப நாளாக சுற்றுது. இன்னைக்கு ஏதோ மாட்டின மாதிரி ஒரு இமேஜை காட்டுறாங்க. இது போக போக தான் தெரியும் நமக்கு.
ம்.
என்னென்னா, நிச்சயமாக இவர்கள் சொல்வது போல இல்லை ஆனந்த விகடன் சொல்லியது போல நாற்பதாயிரம் கோடியோ ஐம்பதாயிரம் கோடியோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இலவசமாக அரிசி வாங்கி தின்றுறேன். யோ, அந்த கக்கூசுக்கு போனால் அஞ்சு ரூபான்னு கேட்குறான்.
ம்.
கக்கூசில் கூட இன்னும் இன்றைக்கி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபா ஊழல் பண்ணி இருக்கிறதா ஒரு செய்தி வருது. கொஞ்சம் கூட மனசாட்சி வேணாமா உங்களுக்கு? சம்பாதிங்க, செலவு பண்ணிட்டீங்க, ஈனங்கெட்ட மானங்கெட்ட மக்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுத்து வந்திருக்கீங்க. என்ன உங்கள் வீட்டு காசு கொடுத்தா எங்களுக்கு நீங்கள் ஜெயிக்க வச்சு எம்எல்ஏ ஆவீங்க, வந்திருக்கீங்க, சம்பாதிங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் தலைவர் சொல்கிற மாதிரி தேன் எடுக்கிறவன் கையை நப்புறங்க நக்க தானே செய்வான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேன் இருந்தால் அடையாளமே தெரியலையே. எதனா புள்ள நாக்கில் தேனை கீனை கொஞ்சம் தடவணுன்னா கூட தேன் கிடைக்க மாட்டேங்குது. அப்பேற்பட்ட சூழலில் இன்றைக்கு இந்த ஸ்கேம் வெளியே வந்திருக்கு.
ம்.
பெருசாக யாரும் அதை பற்றி ஏதோ ஒரு நாலஞ்சு யூடியூப் சேனல்கள் பேசுகிறாங்க, பெரிய ஆட்கள்லாம் ஒன்றும் பேசலை.
ம். ம்.
இவங்க ஏற்கனவே லெவல் லெவன் கத்தும் போதே ஏதோ ஒன்று பெருசாக அங்கே நடக்க போகுது அப்படின்றது எல்லாரும் உணர்ந்தார்கள்.
ம்.
அது இன்னைக்கு வந்திருக்கு. இன்னமும் மும்மொழி பிடிச்சி அலையிறான் பாரு, இன்னமும் இந்தியா அழிக்க போகிறேன். என்ன சொல்றது, நம்ம வந்து அவங்கள ஒன்றும் தப்பு சொல்றதுக்கு இல்லை. மக்கள் வந்து மடையர்களாக இருக்கிற வரை, மக்கள் உணர்ச்சியற்று இருக்கிற வரை இந்த மாதிரி தான் தோணும். திருடாதவனுக்கு திருட தோணும், திருடுறவனுக்கு இன்னும் நிறைய திருடணும்னு தோணும்.
டெல்லி கேஸ் அளவுக்கு இது ரொம்ப சீரியஸா போகும்னு நினைக்கிறீங்களா? செந்தில் பாலாஜி அவர்கள் மேல வேற வழக்குகள்லாம் இப்ப நிலுவையில இருக்கு.
ம்
பர்டிகுலரா அவரை மட்டுமே குறிவைக்கிற மாதிரி தெரியுது.
இது அவரை மட்டுமே குறி வைக்கலையே. இந்நேரம் இது மீதான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால், அதுதான் நம்ம தலைப்பாடாக சொன்னோம், திமுகவில் அடுத்த கட்டமாக யாராவது ஒருத்தரை ரெடி பண்ணுங்க, ஒரு துணை முதல்வராவது ஆக்கி விடுங்க, நம்ம duraimurugan மாதிரி ஆட்களை துணை முதல்வராக ஆக்கி விடுங்க.
உதயநிதி ஸ்டாலின் தான் இருக்காரு.
இருங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா இந்த நாட்டை யார் காப்பாத்துறது?
அப்படியெல்லாம் அந்த லெவலுக்குலாம் போகும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஏங்க, துணை முதல்வர் போனார் இல்லைங்க டெல்லியில், முதல்வர் போனார் இல்லைங்க. சரி, அப்படியே பழி வாங்குதுன்னே வச்சுப்போங்க.
இப்போ இதுக்குள்ள இவர்களை கொண்டு வரக்கூடாதுன்னா இல்லைல்ல, குள்ள இவர்கள் இல்லைன்னு இல்லைல்ல நமக்கு. ஏன்னா பெரிய ஸ்கேம் இல்லையா? ஏதோ சின்ன சின்னதா பண்ணிங்கப்பான்னு கூட விடுவாங்களே தவிர இவ்வளோ பெரிய விஷயத்தை தன்னிச்சையாக விட்டுற மாட்டாங்கல்ல. சரி, எங்கிருந்தோ வந்த பாலாஜி மட்டுமே, சரி நீயே கூட ஒரு லட்சம் கோடி எடுத்து போப்பா, ஒரு ஐம்பதாயிரம் கோடி எடுத்து போப்பா, இருபதாயிரம் கோடி எடுத்து போப்பா, இல்லை இடி சொல்கிற மாதிரி ஒரு ஆயிரம் கோடிப்பா, இல்லை ஐநூறு கோடிப்பா, விட்டுருவாங்களா? சரி, அப்படியே விட்டாங்கன்னு கூட வச்சுங்க, நாளைக்கு செந்தில் பாலாஜியை பிடிக்கிறாங்க. ஏற்கனவே நம்முடைய முதல்வர் சொன்னார், உன்னுடைய தியாகம் பெரிது, அதை விட உன் உறுதி பெரிது. உறுதியில் ஒரு ஓட்டை விழுந்தது. எப்பா எல்லாத்தையும் நம்ம தலைமையில் கட்ட போகிறாங்க, நுங்கு தின்னவன் ஒருத்தன், நோண்டி தின்னவன் ஒருத்தன், நான் அப்ரூவராக மாறிடுறேன் சாமி அப்படின்னு அவர் சொல்கிறார். உண்மையோ பொய்யோ, முதன்மை குடும்பத்திற்கு ஒரு பைசா கூட இதுலேருந்து போகலங்க. இருந்தாலும் ஒரு துறை அமைச்சர்ன்ற முறையில் இல்லை ஒரு அதிகாரி அப்படி கூட சொல்லுவோம். ஏன்னா இப்போ அவர் தானே முதல் அந்த எம்டிக்கு தானே வந்து இன்னைக்கு சம்மன் சர்வ் செய்யப்பட்டிருக்கு, அவர் தானே முதல் விசாரணைக்கு போக போகிறாரு. அவரே சொல்லிட்டார், சார் ஏப்பா நம்மளை காப்பாற்றணுன்னா பெரிய ஆளுங்க ஒரு நாலு பேரை இழுத்து போடுங்க அப்படின்னு. சார் இது அங்கே வரைக்கும் போச்சு சார், அங்கே வரைக்கும் போச்சு சார் அப்படின்னா எது வேணாலும் நடக்கலாம்ல. அதுக்கப்புறம் தானே உண்மையா இல்லையா பொய்யா பேசுகிறோமா காம்ப்ரமைஸா, அதுக்கு ரெண்டாவது தானே எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் தானே. அப்படி நடந்துச்சுன்னு வச்சுங்க என்ன நடக்கும்? எங்களை அனாதையாக விட்டு போவாங்கல்ல.
ம்.
ஒரு சமூக நீதி அரசு, ஏதோ அவர் காலத்தில் தான் நாங்கள் வந்து ரோட்டில் நடக்கிறோம், கோமணம் கட்டுறோம், படிக்க போகிறோம், வேலைக்கு போகிறோம், சுதந்திரமாக இருக்கிறோம், பீத்தண்ணியை குடிக்கிறோம். அப்புறம் இவங்களே இல்லைன்னா பண்ணாங்க என்ன சார் ஆகும்?
ம்.
அதால தான் சார் இப்போ நாங்களாம் அதை பேசுறது இல்லை. இருக்கட்டும், எங்கள் ஐயா ஆட்சி காலத்திலே வந்து நாங்கள் அப்படி இருந்துட்டு போயிடுறோம் அப்படின்னு யாரும் இதை பெருசாக கண்டுக்கிறது இல்லை. பாருங்க, ஒயின் ஷாப் திறக்கிறான், பா நார்மலாக போகிறாங்க, குடிக்கிறாங்க. குடிச்சிட்டாவது இதை பேசுவானுங்களா? அதையும் பேச மாட்டானுவோ. ஆனால் அவனை அடிச்சிடணும், பார்ல யாருன்னா இருப்பான், நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்ற நிலையில் மக்கள் இருக்கிறார்கள். இது இது உலக அளவில் இது பெரிய அசிங்கம். ஒரு சொந்த அரசு சொந்த குடிமகன்கள் நலன் அக்கறை இல்லாமல் இவனுக்கு விஷத்தை கொடுக்குது. அதோட நெட் ரிசல்ட்டு இப்போது இந்திய அளவில் ஒரு சென்சஸ் வெளியிட்டாங்க, பிறப்பு விகிதம். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் பதினோரு சதவீதம் பிறப்பு விகிதம் குறைஞ்சிருக்கு. டீசெண்டாக சொன்னால் இப்படி சொல்லலாம், பதினோரு பர்சன்ட் மொக்கை ஆயிட்டான். வெறும் படம் தான் ஓடுது, ஒன்றும் இல்லை. அரசு தன்னுடைய செலவில் செயற்கை கருத்தரிப்பு மையத்தை எக்மூரில் திறந்துருக்கு. ஊருக்கு ஊரு செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் வருது. முதல்வர் சொல்றாரு, போதையின் பாதையில் போகாதீங்க, போதை என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் டாக்டர்கிட்ட கேட்டேன். நான் பீதி அடைஞ்சிட்டேன். அப்போ நான் சொல்கிறேன், போதையின் பாதையை கைவிடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. காசு கொடுத்து போதையை வாங்காதீர். சும்மா போய் கேட்டால் போலீஸ் தான் வரும். வேடிக்கை இல்லை இது. ஒரு அப்பா வீடு முழுக்க பாட்டில் வச்சுட்டு குடிக்காதடே மவனே அப்படின்றார். அந்த மாதிரி இவர்கள் இருக்கிறார்கள். ஏன் இந்த துறை இப்படி சீர்கெட்டு இருக்குன்னா, எல்லாருக்குமான காசாக இந்த துறை இருக்கு. எங்கேருந்து திருத்துறது? திருத்துறேன்னா பூரண மதுவிலக்கு அமல்படுத்தினாதான் இதில் இருக்கிற ஊழலையே திருத்த முடியும். ஏன்னா ஒரு இடத்துல அடைச்சோம்னா ஒரு இடத்துல பிச்சுக்கின்னு போதே, காசு மலிகிற கூட்டமாக இருக்குது. ஒயின் ஷாப்பில் போய் ஏன் பத்து ரூபா வந்து அதிகமாக கேட்குற, இருபது ரூபா கேட்குறேன்னு சண்டை போடுறதுக்கு எவனுக்கும் தைரியம் இல்லை. சண்டை போட்டால் அடிக்கிறான். கொஞ்சம் டீசெண்டானவன், அட கருமத்தை மூஞ்ச முடின்னு போய் வாங்கின்னு வந்தோம்மா, கருமத்தை குடிச்சோம்மா அப்படின்னு இருக்கிறான். அரசாங்கம் இதை முன்னே நின்று செய்யுது. என்ன தான் பண்ணுறது நாங்கள்? அதால் இதை முழுமையாக வந்து இது மீதான நடவடிக்கை தேவை. அப்படி தேவைங்கிற பட்சத்தில் அண்ணாமலை போய் சிஎம்டிஏ முன்னாடி நிற்கிறாராம். என்னன்னு தெரியல நமக்கு. அது என்ன பண்ணுச்சுன்னு தெரியல.
ம்
செந்தில் பாலாஜியை நோக்கி நாங்கள் முதற்கட்டமாக இதை வந்து நவுத்துறோம் அப்படின்னா கூட ஒரு அர்த்தம் இருக்குது. சரி, அவர் நம்ம அவர் மீது ஒரு நம்பிக்கை தமிழகத்தில் இருக்குது. அண்ணாமலை கொஞ்சம் நேர்மையானவர்னு பார்க்குறாங்க. பார்ப்போம், வேற என்ன சொல்றது இதில்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.